ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தலை பார்த்துருப்பீங்க, கண்ணு தெரியாத support team. என்னடா இப்படி பேசுகிற, என்ன காரணம், எதனால் இவ்வளோ கோவத்தில் பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் இந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக கோவப்படுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வந்து நம்ம நேற்றுக்கு ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு வந்த ஒரு முடிவு, ஓகேங்களா? ஸோ அந்த முடிவை நம்ம வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன், பார்த்து பாருங்கள். சம்மந்தமே இல்லாமல் அவர் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நம்ம அந்த டிக்கெட்டை எடுத்து பார்க்கும் போதுல பார்த்தீங்கன்னா ரீசால்வ்டு இருக்குது. என்னடா ரீசால்வ் கொடுத்துருக்காங்களா, சரி நமக்கு என்ன ரீசன் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, இல்லை நம்ம மேலே தப்பு இருக்கான்னு எடுத்து பார்த்தா நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்க டிக்கெட் அந்த இதில் ஆன்சர் பண்ண டேட்டு பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது, ஓகேங்களா? எட் இது இந்த மாதிரி தப்பான ஆன்சர் பண்ண போச்சுல ஒட்டுமொத்த support team இருக்குல்ல, ஸோ அந்த சப்போர்ட் டீமில் ஒர்க் பண்ணுறவங்க மேலே டெலிவரி பார்ட்னருக்கு என்ன தெரியுமா வரும், நம்பிக்கையை இழப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் இழக்கிறது இல்லாமல் இப்போ நீங்கள் எப்படி இந்த இந்த மாதிரி சப்போர்ட் டீமை வந்து எடுத்தீங்கன்னு தெரியல. இப்போ வந்து ஒட்டுமொத்த டீமுக்கும் வந்து பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகாத சப்போர்ட் டீம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களால தான் வந்து டெலிவரி பார்ட்னருக்கு மேலே நம்பிக்கை நம்பிக்கை இழப்பாங்க டெலிவரி பார்ட்னர். அப்போ அப்புறம் டெலிவரி பார்ட்னர் என்ன ஆகும்னா ஜொமோட்டோ மேலே நம்பிக்கை இழக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் டீமை வந்து இவங்க எப்படி எடுத்திருக்காங்க? ஸோ ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் கொடுக்குற ஒரு நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒஸ்ட்டான பிஹேவியரான ஒரு சப்போர்ட் டீமை வந்து வச்சிருக்கு, ஓகேங்களா? இதில் வந்து அதில் அவங்க ஆன்சர் பண்ணது கொஞ்சம் கூட நமக்கு ஒத்து வரல, ஓகேங்களா? ஸோ அந்த அதனால தான் இந்த பிரச்சனை. இப்போ எனக்கு அப்படிங்கிறது பிரச்சனை விட இப்போ ஒட்டுமொத்தமாக அவங்க என்ன மாதிரி ஒரே நாளில் ஒரு பத்து பேருக்கு ஒரு பதினஞ்சு பேருக்கு இந்த மாதிரி ரீசன் ஏதோ ஒரு காரணத்தினால எல்லாம் தெளிவாக நம்ம சப்மிட் பண்ணியிருக்கீங்க, ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணியிருக்கீங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருப்பீங்க. இவ்வளோ கொடுத்தும் வந்து அதில் உங்களால் ஏன் கிளியர் பண்ண முடியல, ஓகேங்களா? நம்ம அப்படி கொடுக்க முடியாத ஆட்களை வந்து எதுக்கு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அந்த அந்த இது ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஒரே ஆப்ஷன் தான் அவங்க நீங்கள் வந்து டேரெக்டாக டிஎல்ல மட்டும் கனெக்ட் பண்ணி பா பேசிக்கோங்க, உங்களுக்கு ஆன்லைன் சப்போர்ட்லாம் கிடையாது, லைவ் ஆர்டர் சப்போர்ட் கிடையாது அப்படின்னு விட்டுடலாமே. லை இது வந்து நம்ம ஒரு பிரச்சனையை அன்னைக்கே சரி பண்ணிருக்கலாம். எப்படின்னா லைவ் ஆர்டர் சப்போர்ட்டில் அந்த கஸ்டமர் கேர் பேசி சரி பண்ணியிருந்தாங்கன்னா சரி பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? அவன் சரி சரி பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் டிக்கெட் ரைஸ் பண்ணோம். டிக்கெட் ரைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் சரி பண்ணலாம், பார்த்தீங்கன்னா அதுவும் சரி பண்ணலை, ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் வந்து தேவையில்லையா? அப்போ தேவையில்லாத ஒரு இடத்துல இருந்து ரெண்டு பேர் தகுதியான ஆட்கள் இல்லாமல் இருக்காங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ரெண்டு பேரும் தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கேயும் தகுதி இல்லாத ஆள் தான், இந்த இடத்துல தகுதி இல்லாத ஆள் தான் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல ரெண்டு பேருக்கு வைக்காம விட்டுட்டு டேரெக்டாக ஒரே ஆளை மட்டும் கனெக்ட் பண்ணி விட்டுலாம் இல்லையா? ஸோ ரெண்டு இந்த இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த இந்த ரெண்டு இடத்துல ஆள் வைக்கலாம், ஓகேங்களா? ஆனால் அதுவே தவறான ஆள் தீர்வை கொடுத்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துல ஆள் வச்சுருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய டெலிவரி பார்ட்னர் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இது என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?
நம்ம என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ இது அப்படி பாருங்கள். நம்ம டிக்கெட் ரைஸ் பண்ணியிருந்தோம்ல, அதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? டிக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க ரீசால்வ்டுன்னு. நம்ம என்ன மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கோங்க பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள். மண்டே இப்போ உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா?
இருங்க, இந்த பக்கம் Monday ஸ்பெ okay special late night offer நூற்றி முப்பது ரூபா. இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் பண்ணியிருக்கேன். கீழே வந்து அஞ்சு ஆகஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எதுக்காக இந்த கண்டி நமக்கு வந்து இன்சென்டிவ் ஆட் ஆகலைன்னா, you breach the condition by doing one cancellation அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டர் நமக்கு வந்து என்ன என்ன பண்ணுறாங்க, இன்சென்டிவை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், அதுக்கு அதுக்கு அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து நம்ம என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம்னா, இதை வந்து யார் பிக் பண்ணிட்டு போனால் அந்த ஆர்டரை நான் பிக் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், கேன்சலேஷன் போட்டு ஆர்டர் பிக்டு பை அனதர் வேலெட்டுன்னு மென்ஷன் பண்ணியாச்சு. ரெண்டுமே தெளிவாக பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு அதுலேயும் சந்தேகம் இருக்காது, இதுலேயும் சந்தேகம் இருக்காது. நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு என்ன பதில் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்களேன் கீழே. ஏய் இல்லை என்ன தான் இவங்க வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. அது அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் ரெக்கார்டு வேறு கொடுத்துருக்கேன் பாருங்கள், தெளிவாக கிளிப்பில்றைக்கு சொல்கிற மாதிரி தமிழில் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்கு. இதை விட வேறு என்ன வேணும்? ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது அதில். நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன். Dear partner, we great we regret to inform you that did not meet meet the login hour condition. Login hour condition வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம். என்ன டேட்டில் வந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேட் என்ன, அஞ்சு, ஓகேங்களா? அதை அவனை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏழு எட்டு போட்டு வச்சுருக்காங்க. அப்போ இவங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா, என்ன வேலை பார்க்குறாங்க, எதுக்கு இந்த support team வந்து இப்போ இந்த மாதிரி வந்து இவங்கள மாதிரி தப்பு பண்ண முச்சில் ஒரு பத்து பேருக்கு இந்த மாதிரி தப்பு பண்ணாங்கன்னா அப்போ அந்த பத்து பேருக்கும் மனசில் என்ன வரும், support team மேலே நம்பிக்கையெல்லாம் போகும் இல்லையா? இந்த மாதிரி ஆட்களை எதுக்கு வேலைக்கு வைக்கிறீங்க? வேலைக்கு வைக்காமல் பேசாம விட்டுருக்கலாமே. உங்களுக்கு தெளிவாக படம் போட்டு காமிச்சிருக்கு, படம் போட்டிருக்கு, அப்புறம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? இங்கே பாருங்க, இந்த இடத்துல இது இவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கேன். அஞ்சாந்தேதி அதுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணியிருக்கு. எதுக்கு கேன்சல் பண்ணால் பார்த்தா உங்கள் support team மூலமாக தான் கேன்சல் பண்ணியிருக்குன்ட்டு நம்ம மென்ஷனும் பண்ணியாச்சு, ஓகேங்களா? இது இவ்வளோ வேலை பண்ணி வாய்ஸ் ரெக்கார்டு கூட ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க,
சார், நான் லேட் நைட்டில் எட்டு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். பட் வந்து ஆர்டர் ஒரு ஆர்டர் கேன்சல் ஆகிருக்கு.
இந்த மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டு வேறு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இதை விட வேறு என்னங்க தெளிவாக வேணும்? இப்படி ஒரு தெளிவாக கொடுத்தா நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு டேட்டை வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சம்மந்தமே இல்லாத ஒரு டேட்டை வந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்க, இதில் வந்து காமிச்சிருக்காங்க நமக்கு டேட்டு. அதே மாதிரி ஆஃபர் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஆஃபர், புதன்கிழமை ஆஃபரை வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே பாருங்கள், நேற்றுக்கு ஆஃபர் நானாக ஓட்டிட்டேங்க. நே நேற்றுக்கு ஆஃபரே தே கதையே இல்லை வேறு. இவங்க என்ன கண்டிஷனில் வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து support team வந்து ஏற்கனவே சொல்லாச்சு, support team வந்து இப்போ என்ன பண்ணால் ஒஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. ஸோ கா அதாவது லைவ் ஆர்டர் சப்போர்ட்டும் சரி, இந்த மாதிரி இந்த டிக்கெட் ரைஸ் பண்ணால் இந்த சப்போர்ட்டும் சரி, கண்டிப்பாக சொல்கிற ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க, நீட்டாக இருந்துச்சுங்க. அதாவது டிக்கெட் ரைஸ் பண்ணாலும் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
லைவ் ஆர்டரில் கால் பண்ணி பேசினாலும் அந்த ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுமே வந்து ஒஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பண்ணி முடிச்சல, அதாவது டெலிவரி பார்ட்னருக்கு என்ன ஆகும்னா நம்பிக்கை இல்லாமல் இழந்து போகும், ஓகேங்களா. கரெக்டாக ஓட்டியிருப்பாங்க, கரெக்டாக அவங்க மேலே தப்பு இருக்காது. ஸோ அவங்களோட நியாயத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பான ஆன்சர், அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆன்சர் அப்படின்லாம் கொடுத்து ஆன்சர் பண்ணி வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் டீமை வந்து தேவையா உங்களுக்கு அப்படின்னு நான் கேட்குறேன், ஓகேங்களா. நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மாதிரி தப்பாக ராங் இன்ஃபார்ம் தாங்க அதாவது ராங்கான வந்து உங்களுடைய கருத்தை கொடுத்துருப்பீங்களோ, ஸோ அப்போ அத்தனை பேர் மனசில் எப்படி தோணும்? ஸோ நம்ம கரெக்டாக இருக்கோம், ஆனால் நமக்கு மேலே நம்ம எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஒரு தப்பை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு தயவு செஞ்சு வந்து பார்த்து கரெக்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் டீமில் இருக்க ஒர்க் பண்ணுற டீமுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் கொடுத்து இது பண்ணுங்கள், ஆட் பண்ணுங்கள் சொல்லியாச்சு, ஓகேங்களா. இல்லை நல்லா எவ்வளோ ஒரு நல்ல டேலண்டான இருப்பாங்க. ஸோ அவங்களாம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒன்றும் தெரியாதவங்களாம் கொடுத்து இங்கே வருங்க, எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கோம் நம்ம அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து ஒரு இது நமக்கு ஒன்று ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அந்த இதில், ஓகேங்களா. அந்த ஆர்டரில் இன்சென்டிவ் போச்சு, ஒரு ஆர்டர் கேன்சல். அந்த ஆர்டர் கேன்சலுக்கு வந்து நான் காரணம் கிடையாது, கடைக்காரன் காரணம். அவனால் வந்து சரி லைவ் ஆர்டர் சப்போர்ட்டில் கிளியர் ஆயிரும் பார்த்தா அவன் தப்பு பண்ணதெல்லாம் பார்த்தா அடுத்து டிக்கெட் ரைஸ் பண்ண சரியாயிரும் பார்த்தா இவங்களும் தப்பு பண்ணுறாங்க. அப்போ யார்கிட்ட தான் போய் சரி பண்ணுறது இந்த ஆர்டர், அந்த ஆர்டருக்கான பிரச்சனை என்ன என்னன்னே தெரியல. ஸோ நண்பா, இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி நடந்திருக்கு, நடந்து இப்போ ரெண்டு மாதம் தான் நான் சொல்கிறேன், நல்லா சொல்கிறேன். இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னக்கூட்டி டிக்கெட் ரைஸ் பண்ணால் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, குயிக்காகவும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, கிளியராக நமக்கு வந்து அதை கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி லைவ் ஆர்டர் சப்போர்ட்டும் சரி கரெக்டாக இருக்கும், பெர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க வந்து ஆன்சர் பண்ணுறது, அந்த ஆர்டருக்கான இதை இது பண்ணுறதுலாம் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. எந்த ஒரு இது தப்பு இல்லை. டெலிவரி பண்ணால் கரெக்டாக ஓட்டினா கூட அவங்க மேலே மிஸ்டேக் மாதிரி அப்படி அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டு விட்டுறாங்க, ஓகேங்களா. இது வந்து மாற்றணும் அப்படின்ட்டு நான் இது பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, ஓகேங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்குன்னா அப்படி அது அப்படின்னு லைவ் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. தெரிஞ்சுக்கிட்டோம் என்ன இந்த மாதிரி தப்பு நடக்கு ரீசெண்ட் டைமில் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். இல்லைனா இந்த டி இந்த இந்த வீடியோ நான் வந்து பண்ணது எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா இன்சென்டிவ், ஒரு நாள் இன்சென்டிவ் தான் போனால் போதும் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடலாம். அந்த இன்சென்டிவ் பற்றி பேச தேவையில்ல. நம்ம ரைஸ் பண்ணுவோமே, டிக்கெட் ரைஸ் பண்ணால் இப்போ என்ன நிலமையில இருக்குது, தற்போது நிலவரம் என்ன ரெஸ்பான்ஸ், அதாவது ஒரு சிலவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா ஓகே, அப்போ நம்மளும் அது கரெக்ட் பண்ண நமக்கு அந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு செக் பண்ண செக் பண்ணி பார்த்தா தப்பாக வருது, ராங்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இது ஒரு ஸ்மால் பிரச்சனை, இதுக்கு நம்ம பண்ணுறோம், பிரச்சனை இல்லை. இதோட ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னா அந்த டைம் வந்து இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் ஒஸ்ட்டாக போச்சுன்னா அப்போ எப்படி இது இருக்கும், மனநலமை, ஒருத்தரோட மனநலமை எப்படி இருக்கும் இல்லையா. ஸோ அதுதான் அந்த பேசுறதுக்கு விருப்பப்பட்டு இந்த வீடியோ பேசுகிறேன், ஓகேங்களா.